அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி பன்னெண்டாவது நாளை எட்டியிருக்கிறது. இதில் நேற்று நடந்த பல முக்கிய நிகழ்வுகள், அதில் ஒன்று ஹமாஸினுடைய பலம் டெல் அவீவ் வரை சென்றடைந்ததை உட்படு உள்ளிட்டது. அவற்றையெல்லாம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கின்றோம். இதை இந்த சேனலை எப்படி ஆர்வத்தோடு பார்த்தீர்களோ அதே போல் அதையும் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து பல இஸ்ரேலுடைய பழைய தீவிரவாதங்கள் பற்றிய செய்திகளோடு இந்த மாதம் ஆகஸ்ட் வைகறை வெளிச்சம் இதழ் விடுதலை போரில் எப்படி முஸ்லீம்களும் இதர சமுதாயத்தமும் ஒன்றுபட்டு ஒரே அணியில் நின்றார்கள் என்பதை மையமான கொண்டு மையமாக கொண்ட பல அரிய வரலாற்று குறிப்புகளுடன் வெளிவந்திருக்கிறது. அதையும் சப்ஸ்கிரைப் செய்து படிக்க வேண்டும். அதோடு பொதுமக்களோடு தொடர்பு உள்ளவர்கள் அந்த கருத்துக்களை நம்மோடு வாழ்கின்றவர்களோடு பகிர வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே சனாதனவாதிகள் அல்லது இந்த சியோனிஸ்டுகள், அடிவரடிகளான பாசிஸ்டுகள் உருவாக்க நினைக்கும் சமுதாய பிளவை தடுக்க முடியும். அடுத்து இந்த பதிவில் நேற்று வந்த பல ஆய்வுகளில் ஒன்று மிகவும் முக்கியமாக இருந்தது என்பதனால் அதை இங்கே தருகின்றோம். அது இந்த முன்னூறு நாட்களில் நடந்த பல டென் பாயிண்ட் சக்சஸ் என்று அவர் சொல்லியிருந்தார். அது பத்து பாயிண்டோட அது நிற்கலை. ராய் எலோம் என்பவர் தந்திருந்த அறிக்கை, அதை எல்லா ஊடகங்களும் பெரிதாக விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டன. அவர் நுணுக்கமான பல தகவல்களை சொல்கிறார். அவற்றில் ஒன்று, பாலஸ்தீனத்தை உலக மக்களின் மனதிலிருந்து மறக்கடித்து கொண்டு இருந்தது இஸ்ரேல். பாலஸ்தீனா ஏதோ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் உலக மக்கள் எல்லாம் இருந்தார்கள். இப்பொழுது உலக மக்களுடைய பார்வை முழுதாக பாலஸ்தீன மக்களிடையே, பாலஸ்தீன மக்களுடைய பிரச்சனை, பாலஸ்தீனனுடைய விடுதலை, முழு ஆளுமை பெற்ற எந்த இடையூறும் இல்லாத தன்னிச்சையான ஆட்சியை நடத்துகின்ற பாலஸ்தீன ஸ்டேட், இது ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் சென்று வெற்றி பெற்றிருக்கிறது. பல நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றன. அதனால் எண்பது எயிட் டிகேட்ஸ் சொல்லக்கூடிய எண்பது ஆண்டுகளாக இஸ்ரேல் எடுத்து வந்த முயற்சிகள், அது காட்டி வந்த தகுடு தத்தங்கள், அதனுடைய யுத்த சாதுரியங்கள் எல்லாமே தோற்று போன நாள் நாட்களாக இந்த முன்னூற்றி பத்து பன்னெண்டு நாளும் இருக்கிறது என்பதை சொல்லுகிறார்கள். அதில் என்னவென்று சொன்னால், எந்த அளவுக்கு எம்ப இந்த எண்பது ஆண்டுகளில் உலக மக்கள் பாலஸ்தீனம் மறந்து விட்டார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீனை மீட்க வேண்டிய கடமை உள்ள அல் குத்ஸ் என்று சொல்லக்கூடிய ஜெருசலத்தையும் அல் அக்ஸா பள்ளிவாசலையும் முதல் கிபிலாவையும் மீட்க வேண்டிய கடமை உள்ள அரபு நாடுகளே இஸ்ரேலை இஸ்ரேல் இஸ்ரேலே என்று சொல்லும்போது இஸ்ரேலுடைய தீவிரவாதத்தை, அதனுடைய தகுடுதத்தங்களை, அதனுடைய ஆக்கிரமிப்புகளை எல்லாத்தையும் அங்கீகரித்து, இஸ்ரேலையும் ஒரு நாடாக அங்கீகரித்து, தங்களுடைய நாட்டில் இஸ்ரேலுடைய ப்ராஜெக்ட், இஸ்ரேலில் தங்களுடைய ப்ராஜெக்ட் என்ற அளவுக்கு வளர்ந்திருந்த நிலையை இப்பொழுது தூள் தூளாக உடைத்து விட்டார்கள். இதுவரைக்கும் அப்ரஹாம் அக்கார்டு என்று கொண்டு வந்து எல்லா அரபு நாடுகளையும் இஸ்ரேலினுடைய சட்டை பாக்கெட்டுக்குள்ளால் வைப்பதற்கு அமெரிக்கா எடுத்த முயற்சி தோற்றது மட்டுமல்ல, இப்பொழுது உலக மக்கள் அரபு நாடுகளுக்கு எதிராக இருக்கிறார்கள் பாலஸ்தீன பிரச்சனையில். அதனால் அரபு நாடுகள் தூரப்போ, கிட்ட வராத, பேசிக்கலாப்பா, கிட்ட வராதப்பா, ரொம்ப நாள் கழித்து நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது. அதனால் பாலஸ்தீன பிரச்சனையை முடிந்துவிட்ட ஒரு பிரச்சனையாக ஆக்கிவிட்டிருந்த இஸ்ரேல் முதல் முதலில் தோற்று இருக்கிறது. அது மீண்டும் உயிர் பெற்று எழுந்த பிரச்சனையாக ஆகியிருக்கிறது. முஸ்லிம்களிடையே கூட இந்த பிரச்சனை அரபு நாடுகளுக்கும் யூதர்களுக்கும் அல்லது அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலர்களுக்கும் இடையே உள்ள பிரச்சனை என்று புறந்தள்ளி கொண்டிருந்தார்கள் அக்டோபர் ஏழில் இருந்துதான். நாமும் நம்மளுடைய மனசாட்சியை தொட்டு சொல்வோம் என்று சொன்னால் இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்த தொடங்கியது அக்டோபர் ஏழுக்கு பிறகுதான். ஆனால் எங்களை பொறுத்தவரை வைகறை வெளிச்சம் நீதி அமைதிக்கான மக்கள் குழு தாருல் இஸ்லாம் இவற்றை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ரமலானுடைய கடைசி நாட்களிலும் நாங்கள் ஒரு பிரசுரத்தின் வழியாக அல் குத்ஸுடைய முக்கியத்துவத்தையும் அல் அக்ஸாவுடைய முக்கியத்துவத்தையும் வெளியிட்டு மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்தே ஏற்படுத்தி வந்தோம். அடுத்து இஸ்ரேல் இன்னொரு வேலையை செய்தது. பாலஸ்தீன பூமியில் எந்த பகுதியிலும் இஸ்லாத்தை முன்வைத்து போராடக்கூடியவர்கள் தலையெடுத்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தது. அதற்காக முன்னூற்றி ஐம்பது முக்கியமான தலைவர்களை துல்லிய தாக்குதல்கள் மூலம், டார்கெட்டட் அசாசினேஷன் மூலம் அளித்தது. அதோடு நிற்காமல் தண்ணீர், உணவு, மின்சாரம் எல்லாவற்றையும் தன்னுடைய கைப்பிடிக்குள் வைத்து கொண்டது. ஏதாவது குழுமம் தலையெடுத்தால் அதற்கு மக்கள் ஆதரவு கொடுத்தால் அவர்களை பட்டினி போட முடியும், அவர்களை கொலை செய்ய முடியும், அவர்களுக்கு தண்ணீர், உணவு இவை கிடைக்காமல் ஆக்க முடியும், மருத்துவ வசதிகள் கிடைக்காமல் ஆக்க முடியும் என்ற நிலையை வைத்திருந்தது. அது இப்பொழுது காசாவில் நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அத்தனையும் தாண்டி நிற்க முடியும் என்பதை ஒரு போராளிகள் குழு, அதில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மேலை நாடுகளுக்கு மிகப்பெரிய வருத்தம், அவர்கள் இஸ்லாம் என்பதை முன்னிறுத்தி நிற்பதுதான். ஆக அந்த இஸ்லாமிக் ஐடியாலஜி ப்ரமோட் ஆகிட்டு அந்த இஷ்யூ, அதாவது பாலஸ்தீன் என்ற பிரச்சனையும் வந்துவிட்டது. அரபுக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே இருந்த பிரச்சனை என்பது இப்பொழுது அரபுக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இருந்த பிரச்சனை என்பது அரபுக்களுக்கும் முஸ்லிம்களும் என்ற எல்லையும் தாண்டி உலக மக்கள் வர்சஸ் இஸ்ரேல் என்று ஆகிவிட்டது. அதனால் யூதர்களே ஜுடேயிசம் வேறு, ஜியோனிசம் வேறு, இப்பொழுது இஸ்ரேலில் நடப்பதற்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை என்று அறிக்கை விடக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது. அதே மாதிரி இந்த பாலிசி ஆஃப் சரண்டர் என்பதை இனி பார்க்க முடியாத அறுபத்தேழுக்கு பிறகு என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறது இந்த அக்டோபர் ஏழுக்கு பின் நடந்த நிகழ்வுகள். ஆறு நாள் யுத்தத்தில் எல்லா இடத்தையும் இழந்துவிட்டு அவர்கள் ஒரே அடியாக இஸ்ரேலிடம் சரணடைந்து அதன் பிறகு நட்பை வளர்த்து அதன் பிறகு இஸ்ரேலுக்கு இன்றைக்கும் சேவகம் செய்பவர்களாக மாறினார்களே, இந்த நிலை கடந்த பத்து நாட்களாக மிக அதிகமாக மாறியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், கூட்டி வைத்து பேசிவிட்டார்கள், இனி நீங்கள் உதவி செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்களும் தாக்குதலுக்கு வெளியே இருக்க மாட்டீர்கள் என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். அதன் பிறகு உலக அரங்கில் இன்றைக்கு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நாடாகவும் போர் குற்றவாளி வார் கிரிமினல் என்ற அந்தஸ்தோடு தான் நெதன்யாகு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தனிமைப்படுத்தப்பட்ட நாடாகத்தான் இஸ்ரேல் இருக்கிறது. ஆக்குப்பையிங் ஸ்டேட், அதாவது இஸ்ரேல் ஒரு ஆக்கிரமிப்பு நாடு, அடுத்தவர்களுடைய பூமியை ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய நாடு என்பது சர்வதேச பிரகடனம். ஆகவே இங்கே என்ன ஆயிற்று என்று சொன்னால், இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு துணையாக இருந்த அமெரிக்காவும் உலக அளவில் மக்கள் மனதில் பெரிய சரிவை சந்தித்தன. அதன் பிறகு ஹியூமன் இண்டெக்ஸ் என்று சொல்லக்கூடிய மனித உரிமைகள் தளத்தில் பெரிய அழிவை சந்தித்தன. அவர்களுடைய நண்பர்களாகிய அரபு நாடுகளை எங்களிடத்தில் ஜனநாயகத்தை பேசுகிறாய், நீ ஆனால் துரோகம் பண்ணுகிறாய், எங்களிடத்திலே மனித உரிமைகளை பற்றி பேசுகிறாய், ஆனால் பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்வதற்கு மிக கர்ண கொடூரமான ஆயுதங்களையும் அந்த ஆயுதங்களை குண்டுகளை போடுவதற்கு ஆகாய விமானங்களையும் தந்து உதவி செய்கிறாய் என்று சொல்லியிருக்கிறது. இந்த பின்னடைவு இந்த நிலையில் ரஷ்யா சைனா சைனா இப்பொழுது அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்திலிருந்து முதல் இடத்துக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. அதே போல ரஷ்யா சைனா கூட்டு ஈரான், ரஷ்யா சைனா கூட்டு ஈரானோடு சேர்ந்து உலக அளவில் அவர்களுடைய மதிப்பு மரியாதையை மேலெழுந்தி இருக்கிறது. இப்பொழுது மேரிடைம் செக்யூரிட்டி என்று சொல்லக்கூடிய கடல்வழி பாதுகாப்பை ஈரான் உலக நாடுகளுக்கு சொல்லுகிறது. I will be your God, நான் வந்து கடல் வழி பாதுகாப்பை, the freedom to navigate, அதாவது கடல் வழியாக நீங்கள் வியாபார கப்பல்களை அனுப்புவதற்கான உத்தரவாதத்தை இனி அமெரிக்கா வழங்க முடியாது, நாங்கள் வழங்குகிறோம். அமெரிக்கா குறுக்க வந்தால் அதை தட்டி தகர்த்து தூக்கி வீசி விடுவோம் என்று வந்திருக்கிறது. இப்படி உலக நாடுகளிடையே ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கிறது என்பதை நிறைய ஆய்வுகள் நேற்று வந்து குவிந்தன. அவற்றில் சிலவற்றை ஆய்வு செய்து உங்களுக்கு தந்து தந்திருக்கின்றோம். எந்த அளவுக்கு இஸ்ரேல் இன்று ஒரு பதற்றத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள், நம்பர் ஒன்று. ரெண்டாவது, இஸ்ரேல் எந்த அளவுக்கு தன்னுடைய எல்லா இராணுவ பலத்தையும் இழந்து இருக்கிறது என்பதை இஸ்மாயில் ஹனையா அவர்களை முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜூலை முப்பத்தி ஒன்றில் கொலை செய்த பிறகு உணர்ந்து கொண்டது. இப்பொழுது கற்களுக்கு பின்னாலேயும் ப்ரொடெக்ஷன் ரூமுகளுக்கு பின்னாலேயும் பாதாளத்தில் அகல பாதாளத்திலும் அதிலும் அதர பாதாளத்திலும் பதுங்கி இருக்கிறது பதுங்கி இருக்கிறது இஸ்ரேல். பிரைம் மினிஸ்டர் எந்த எந்த எவ்வளவு ஆழத்துக்கு கீழே இருக்கிறார் என்பதை கண்டுபிடிப்பதே கடினம் என்று இருக்கிறது. ஆனால் யஹ்யா சின்வார் கான்யூனிஸினுடைய வீதிகளிலே உலா வந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டினோம். இதுபோன்று பல ஆய்வுகள் வந்து கொண்டிருக்கின்றன, அவற்றை உங்களுக்கு தருவோம். நித்திய நிகழ்வுகளையும் உங்களுக்கு சேர்த்து தருவோம். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.